Bakthi Kavasam channel நேர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். இந்த வீடியோ பதிவு எதற்காக அப்படின்னு பார்க்குறீங்களா? உங்களுடைய வீட்டின் வாஸ்துவில் நிறை குறைகள் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத எப்படி கண்டறியலாம் அப்படிங்கிற தகவலை தான் இந்த வீடியோ பதிவில் நான் வந்து பதிவிட போகிறேன். சரி, இப்போது இந்த வீடியோ பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நிறையா பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. அவங்க எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் எங்களோட சேனலோட வீடியோஸ் வந்து உங்களுக்கு ரெகுலராக வந்து அப்டேட்ஸ் கிடைக்கும். சரி, இப்போது ஒரு வீடு கட்டி முடிக்கிறதுக்குள்ள ஒரு மனிதன் எவ்வளவு கஷ்டப்படுறான். சரி, கட்டுறதுக்கு பணம் இல்லை அப்படின்னு ஒரு இடத்துல கடன் வாங்குறாங்கன்னா நிச்சயமாக அந்த வீட்டில் இருக்கக்கூடிய வடமேற்கு மூலை அல்லது தென்மேற்கு மூலையில் வந்து ஏதாவது ஒரு பகுதியில் பாதிப்புகள் அப்படிங்கிறது, குறைகள் அப்படிங்கிறதும் நிச்சயம் ஏற்படும். ஸோ கட்டி முடித்ததும் என்ன நடக்கும்? அந்த கடனை கட்ட முடியாமல் அந்த வீட்டையே விற்கக்கூடிய நி நிலைமை அப்படிங்கிறதும் அந்த மனிதருக்கு தான் வந்து உண்டு பண்ணிடுது. இப்போது ஒரு வீட்டின் வட மேற்கு திசையில் உள் மூலையில் படிக்கட்டு அமைஞ்சிட்டாலோ அல்லது தென்மேற்கு திசையில் பார்த்தோன்னா கழிவு நீர் தொட்டி வந்து அமைஞ்சிட்டாலோ நிச்சயம் அந்த வீட்டில் பாதிப்புகள் அப்படிங்கிறது உண்டு பண்ணிகிட்டே தான் இருக்கும். ஸோ எந்த வீட்டில் வந்து வடமேற்கு திசையும் வடகிழக்கு திசையும் சரியான பகுதிகளாக இருக்கோ அந்த வீட்டில் இருக்கக்கூடிய குடும்ப தலைவருக்கு, அதாவது ஆண் அந்த நபருக்கு அசுர வேகத்தில் ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது இருந்து கொண்டே இருக்கும். சாதாரணமாக இருந்திருப்பாங்க, ரொம்ப உயரத்துக்கு ஒரு வாரத்தில் ஒரு மாசத்துல அந்த மாதிரி போயிருப்பாங்க. இந்த மாதிரி எல்லாருக்குமே வந்து இருந்துடாது. வடமேற்கு திசையும் சரி வடகிழக்கு திசையும் சரி ஒழுங்காக இருந்தால் மட்டும்தான் வந்து அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஆண் மகனுக்கு நல்ல ஒரு சிறப்பான ஒரு வளர்ச்சிகரமான ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறது அமையும். அடுத்ததாக பார்த்தோம்னா வடகிழக்கு. இந்த வடகிழக்கு பகுதியில் வந்து போர் போட்டிருந்தாலோ அல்லது கீழ்நிலை வா வாட்டர் டேங்க் வந்து கட்டியிருந்தாலோ ஸோ அந்த ஒரு சிறப்பான அம்சம் வந்து அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு மிகவும் சிறப்பான பலன்களை அள்ளி கொடுக்கும். வடகிழக்கு திசையில் தரைக்கு மேலே கட்டுற தொட்டி வந்து அந்த வீட்டில் இருக்கக்கூடிய மூத்த வாரிசை தான் பாதிக்கும். அவங்களுடைய வாழ்க்கையும் சரி, பண முன்னேற்றம் இருக்காது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் கொடுக்கும். ஸோ அந்த தவறு செய்யவே செய்யாதீங்க. அதே போல் தென்கிழக்கு பகுதியில் வந்து தரைக்கு மேலேயும் சரி கீழேயும் சரி யாராவது தண்ணீர் தொட்டி கட்டியிருக்கீங்கன்னா நிச்சயம் அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஆரோக்கிய குறைபாடுங்கிறது இருந்துக்கிட்டே தான் இருக்கும். மருந்து மாத்திரை செலவு ஆயுள் பூரா சாப்பிட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. இது ஒரு பெரிய தவறு. ஸோ இதையும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸோ வாஸ்து பார்த்து ஒரு வீடை கட்டி முடிக்கிறது அப்படிங்கிறது வருமுன் காப்புன்னு தான் சொல்லுவோம். எதனாலனா ஒரு பாதிப்பு வருதுன்னு தெரிஞ்சுட்டே அதை கட்டி முடிச்சப்பறம் அந்த பாதிப்பை அனுபவிக்கிறதுக்கு பதிலாக முன்னாடியே அந்த வீட்டை சரி செஞ்சிடலாம் அல்லவா? இதுக்காக தான் இந்த வீடியோ பதிவை போட்டிருக்கேன். ஸோ இந்த பதிவு இதோட முடிச்சுக்கிறேன். மீண்டும் மற்றொரு ஆன்மீக பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.